வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் விஷயம், நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அதாவது பாமக பாஜக கூட்டணியில் தொடருமா, என்ன நடக்கும், அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், அவ்வாறு என்றால் தமிழக அரசியல் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். ஆனால் அது சம்பந்தமாக தான் இந்த ஒரு ஆய்வு கட்டுரை. என்னென்னா, பாமக இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது அவர்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில். அந்த ஆலோசனை கூட்டத்தில் சௌமியா அன்புமணி அவர்கள் பேசும்பொழுது தெளிவாக ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டினார். என்னது, அவர்கள் இந்த நினைப்பிற்கு தான் வருவார்கள் என்பது நமக்கு 2 வருஷம் முன்னாடியே நான் சுட்டி காட்டியிருக்கேன். அதாவது ஒரு கூட்டணினா அன்புமணி துணை, அதாவது இந்த சம்பவங்கள்லாம் நடக்க 2 வருஷம் முன்னாடியே சுட்டி காட்டிட்டேன். துணை முதல்வர் என்ற ஆப்ஷனை அழுத்தமாக கையில் எடுப்பார். பாமக கட்சிக்கு அன்புமணி என்றில்லை, பாமக கட்சிக்கு துணை முதல்வர் தர வேண்டும் என்ற ஒரு இதை முன்னெடுப்பார் என்று நான் கடந்த கட்டுரையிலே கூறியிருந்தேன். அதற்கேற்றார் போல்தான் தற்பொழுது சௌமியா அன்புமணி என்ன கூறியிருக்கார், நிச்சயம் இன்று சொல்லும் சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலையில் கூட்டணி ஆட்சிக்குத்தான் வழியுண்டு. அப்போ நாம் நம்ம கூட்டணி ஆட்சியில் எவ்வளவு பங்களிப்பை பெற வேண்டுமோ அந்த அளவுக்கு தற்பொழுதிருந்தே கடுமையாக உழைக்க வேண்டும். எப்படி நம்ம விக்கிரவாண்டியில் ஓரளவு நன்கு சாதித்து காட்டியோம்லோ அதுபோல தமிழக அரசியலை தொடர்ந்து நாம் தீவிரமாக பாமக களமாடி கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆக அவர்களது ஆசை தவறு என்று நான் கூறலை. அவர்கள் இதுக்கு தான் ஏன்னா காரணம், அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணி மிக வலிமையான ஒரு கூட்டணியாக இருந்தால், இப்போ ஜெயலலிதா இருந்தால் ஜெயலலிதா கிட்ட போய் பார்கெயின் பண்ணுவாங்களா? கூட்டணி மந்திரி சபன் பார்கெயின் பண்ணுவார்களா? சில சரித்திரங்கள். இதே திருமாவளவன் திமுகவில் கூட்டணி மந்திரி சபை தான் எங்களுக்கும் ஆளும் வாய்ப்பு வர வேண்டுமல்லவா என்ற கோரிக்கையை பொது மேடைகளில், இப்போ இல்லை நான் சொல்கிறது, இந்த தனி அணி அமைத்தார்கள் அல்லவா 2016 விஜயகாந்தை கூப்பிட்டு வச்சு, அதுக்கு முன்னாடி அவர் அந்த கோரிக்கையை பொதுவெளியில் முன்னெடுத்தார். அதாவது ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை. அதை உணர்ந்துதான் விடுதலை சிறுத்தையை கலட்டி விட்டார்கள் அன்று திமுக. அதற்கு பிறகு வேறு வழியின்றி தான் ஏதாவது ஒரு இதில் சேரணும், ஏடிஎம்கேவும் போக முடியல. பிறகு இவரை தேமுதிக தலைமையில் அந்த மக்கள் நல கூட்டணி என்று ஒன்றை உருவாக்கினார்கள். அதில் வந்த ரிசல்ட் என்னென்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இப்போ அவர் திருமாவளவனே மனதிற்குள் ஆசை இருக்கிறது, என்ன கூட்டணி மந்திரி சபை இருக்க வேண்டும், நம் இனத்திற்கென்று ஆட்சியில் பங்கு இருக்க வேண்டும் என்று ஒரு ஆசை இருக்கிறது. ஆனாலும் சூழ்நிலை கருதி ஆனால் அங்கே கூட்டணி வலிமையாக இருக்குது. அதனால் அங்கே அந்த கோரிக்கையை தற்பொழுது அவரால் எடுக்க முடியவில்லை. ஆனால் ஜெயலலிதா இல்லாத அதிமுக அந்த அளவு வலிமையாக இல்லாததால் அந்த கோஷத்தை முன்னெடுக்க நிச்சயம் பாமக துணியும் என்று அன்றே சொல்லிவிட்டேன். அது இன்று நடந்திருக்கிறது. அவர்கள் கூட்டத்தில் கூட்டணிய மந்திரி சபைதான் அமையும் என்பதாக பேசியிருக்கிறார்கள். நிச்சயம் அவர்கள் அந்த நோக்கத்தில் தான் களமாடுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தற்பொழுது 29% வாங்கியுள்ளார்கள். அது பாமகவின் வாக்கு வங்கியா? கிடையாது. பாமகவின் உண்மையான வாக்கு வங்கிங்கிறது அந்த விக்கிரவாண்டியில் சுமார் 15% தான். அதுதான் உண்மை. ஏன்னா எம்பி தேர்தலில் அவங்க வாங்கினாங்கல்ல 18, பாஜக ஒரு 3 கழிச்சிட்டா கூட 14 அல்லது 15 தான் அவர்களது. ஆனால் அதிலிருந்து 2 மடங்கு வாங்கியுள்ளனர். அது எவ்வாறு வாங்கியுள்ளனர்? அதிமுகவில் இருக்கிற பெரும்பகுதி வன்னியர் வாக்கு, தேமுதிகவின் வன்னியர் வாக்கு, இவ்வாறு வன்னியர் வாக்கை கன்சால்டேட் இந்த அவர்கள் போட்டியிடாததால் இங்கு அளித்துள்ளனர். பிற சமூகத்தவரெல்லாம் திமுகவுக்கு அளிச்சிட்டாங்க. ஆக இன உணர்வு அடிப்படையில் வாங்கப்பட்ட இந்த வாக்குகள் நிரந்தர பலம் அல்ல. அதான் விக்கிரவாண்டியில் அவருடைய நிரந்தர பலம் என்பது அந்த 14% தான், அதுதான். ஆனால் அவர்கள் வெளி உலகத்துக்கு என்ன காட்டுவார்கள்? பார்த்தீர்களா, எங்களது பலம் விக்கிரவாண்டியில் 29 என்பதாக காட்டுவார்கள். ஏற்கனவே காலில் சலங்கை கட்டி ஆடக்கூடியவர்களுக்கு இந்த வாய்ப்பை அதிமுகவும் ஏற்படுத்தி, அதிமுக என்னமோ நினைச்சது, ஆனால் எதிர்காலத்தில் என்ன வருங்கிறத அது உணரலை. அதை போலவே பாஜகவும் உணரவில்லை. பாஜக என்னவோ அதிமுகவை பழி வாங்கிடலான்னு நினச்சி இந்த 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 செய்கைகளை செய்தது. ஆனால் 2 பேருக்கும் ஆபத்து தான். நிச்சயம் பாமக எப்படிப்பட்ட ஒரு ஆப்ஷனை முதல் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக கையில் எடுக்குன்னா, ஏன்னா திமுகவுக்கு போக நினச்சாலும் அங்கே முடியாதுங்கிறது தெரியும். விசிகர் ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை காலகட்டம் விசிகா வெளியே வந்தால் பாமக முதல் முடிவாக திமுக கூட்டணிக்கு தான் போகும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அங்கு விசிகா வெளியேறுவதற்குரிய காரணங்களோ வாய்ப்புகளோ தெரியவில்லை. அப்படி எண்ணும்போது அவர்களுக்கு 2 வாய்ப்பு தான். ஒன்று பாஜக அல்லது அதிமுக, 2 வாய்ப்பு தான். ஆனால் பாமக எதை முதல் வாய்ப்பாக எடுக்கும் என்பது எனது பார்வையில் அதிமுகவைத்தான் முதல் வாய்ப்பாக எடுக்கும், நிச்சயம் எடுக்கும். ஒருவேளை அன்புமணிக்கு ஏதாவது இப்போ அமைச்சர் பதவி கொடுத்து இருந்திருந்தால் வேறு வழியின்றி இந்த கூட்டணியில் நீடித்திருப்பார்கள். அது கிடைக்கல. அப்படிங்கிறப்ப நிச்சயம் அவர்கள் அதிமுகவை முதல் வாய்ப்பாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி தான். ஆனால் அவங்க உடனே எல்லாம் பிடி கொடுத்துட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் இழுப்பாங்க. இழுக்கிறது மட்டும் இல்லை, துணை முதல்வர் என்ற கோரிக்கையையும் அத்துடன் 70 சீட்டுகளை கேட்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்று நான் சொல்வது 1.5 வருஷம் கழித்து நடக்கும். அதே சமயம் அந்த கூட்டணி ஒருவேளை அமைய வாய்ப்பில்லாமல் போனால், தற்பொழுது உள்ள பாஜக கூட்டணிகள் நீடித்தால் இங்கே 90 சீட்டுக்கு வேண்டும் என்று அடம்பிடித்து வாங்குவார்கள். இதுதான் அவர்களது திட்டமாக இருக்கும். ஏன்னா குறைஞ்சபட்சம் பாஜகனா 80 கம்மியாக ஒத்துக்க மாட்டாங்க, அங்கே வந்து 50க்கு கம்மியாக ஒத்துக்க மாட்டாங்க. எங்கே அதிமுகவில். இதுதான் பாஜகவின் திட்டமாக இருக்கும். அதை நோக்கியே அது நகரும். ஆனால் இந்த ஆபத்துக்களை இந்த விக்கிரவாண்டி இதெல்லாம் நடக்குன்னு தெரியாமல் அதிமுக, ஏன்னா அப்படி ஒரு அவர்களுக்கு 50 சீட்டு கொடுத்தா தேமுதிகவுக்கு அதிமுக என்ன கொடுக்க போகிறீங்க? அதற்கு உரியது கொடுக்கலன்னா அது வெளியேறும் வாய்ப்பு வரலாம். அப்போ அதிமுகவுக்கு மிக பெரும் சிக்கல். ஏன்னா அதே மாதிரி பாஜகவுக்கும் 80 சீட்டு கொடுத்தா பிற கட்சிகளுக்கு எப்படி அகாமடேட், தேமுதிகவை இழுக்க வேணும்னா உங்களால் எப்படி இழுக்க முடியும்? ஆக இரண்டு கூட்டணிகளுக்குமே கடும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய கோரிக்கையை பாமக நிச்சயமாக வைக்கும். அதனால் இரு கூட்டணி தலைமையும் பாஜகவும் கூட்டணியை அவர்களை வைத்து இன்னும் அடுத்த கட்சிகளை இழுத்து வைக்க முடியாமல் திணறும். அதே நிலைதான் அதிமுகவிற்கும் ஏற்படும். இதுதான் களத்தின் இன்றைய யதார்த்தம். இதை இப்போ ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்கலாம். நான் எதிர்காலத்திலும் என்ன நடக்கும் என்பதை பல தடவை கூறியிருக்கிறேன். அதுதான் நடந்து வருகிறது. என்ன அதை சிலர் பாமகவை பற்றி கேட்டாங்க, பாமகவுடைய வியூகம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறப்ப இதுதான் அவருடைய முதல் நோக்கம் அதிமுக. ஆனால் டிமாண்ட் பெரிய டிமாண்டாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றை புரிந்து கொள், யாராக இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளுங்கள். இதே பாஜகவே கூட ஆசைப்படுகிறது. என்ன தெரியுமா, நிறைய பேர் அதிமுக கூட்டணி மந்திரி சபை என்று ஆசைப்படுகின்றனர். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் என்ன நேயர்களே, கூட்டணி மந்திரி சபை என்ற ஒரு அணி அமைந்தாலே அதுவே தோல்விக்குரிய அந்த கூட்டணிக்கு முதல் படியாக அமைந்துவிடும். நிச்சயமாக நான் ஒரு ஆய்வாளனாக சொல்கிறேன், திமுக அந்த இன்டாக்டாக ஒரு 40 தொட்டு கிடக்கும். ஆனால் இவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று வைத்தால் அப்போவே வலுவிழந்து போகும். ஏனால் ஒரு 5 முதல் 7% மக்கள் கூட்டணி மந்திரி சபை என்றாலே நம்ப மாட்டார்கள். ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் இஷ்டத்துக்கு ஆடுவாங்க. அதுலேயும் ஜாதி கட்சி என்று முத்திரை போடப்பட்ட கட்சிகள் ஆட்சியில் அமர்ந்தால் என்ன நடக்கும் என்ற ஒரு பயத்தின் காரணமாக அந்த அணி பங்கேற்பதற்கு எதிர்த்து கம்ப்ளீட்டாக அடித்து தள்ளி விடுவார்கள். ஆக கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கை எந்த விதத்திலும் சாத்தியம் கிடையாது. அப்படியே அந்த கோரிக்கைக்கு உடன்பட்டு அதிமுகவோ பாஜகவோ ஒரு அணியை அமைத்தால் அந்த அணிக்குரிய தோல்வி உறுதி செய்யப்பட்டுவிடும். இதுதான் இங்கிருக்கும் அபாயங்கள். இதை அவர்கள் உணர மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் தங்களுடைய வலிமையை கூட்டி தங்களை நிலைநிறுத்த அவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் அது சேரும் அணிக்கு இந்த மாதிரியான அபாயங்கள் உள்ளன. அதனால்தான் அதிமுக எப்படி அணி அமைக்க வேண்டும் என்ற ஒரு உளவியலும் ஒரு சாத்திய கூறும் இருக்கிறது. அதை உணராமல் எடப்பாடி நடந்து கொள்கிறார் என்பதுதான் எனது பார்வை. ஆக எடப்பாடியினுடைய இந்த செயல்கள் பெரும் சரிவை அதிமுக சந்திக்குமோ என்னமோ தெரியவில்லை. மொத்தத்தில் தமிழக அரசியல் ஒரு இன்றைய நிலை மீண்டும் திமுகவை இளவரசரை, அதன் இளவரசரை, வாரிசு அரசியல் இளவரசரை பதவியில் இவர்கள் இந்த எதிர்க்கட்சியில் அனைவருடைய போக்குமே சேர்ந்து நிச்சயம் இளவரசரை அரியணையில் அமர்த்தி விடுவார்கள் என்பதுதான் எனது பார்வையாக இருக்கிறது. வணக்கம் நேயர்களே.